தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் சுமார் நூற்றி அறுபது தொகுதிகள் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை அமைக்கக்கூடிய ஒரு செய்தி அவரது தலைமை ஒட்டுமொத்த வெற்றியை பெற்ற பிறகு திமுக கூண்டோடு ஆட்சியை கலைக்கும் என்ற தகவல் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஐந்து மாதங்கள் மட்டும்தான் உள்ளது. ஏற்கனவே திமுக புதிதாக வந்த தமிழக வெற்றிக் கழகத்தை பார்த்து ஐம்பது ஆண்டுகள் ஆலமரம் திமுக என்று சொல்லிக் கொண்டிருந்த ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஒரு வருடமாகவே திமுக அச்சத்தில் இருப்பதற்கு ஒரே ஒரே காரணம் என்றால் அது விஜய் அவர்கள் மட்டும்தான். ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் தனது ஆதரவாளராக விஜய் அவர்கள் வைத்திருக்கிறார். தேர்தலின் பொழுது திமுக ஒரு ஓட்டிற்கு பத்தாயிரம் வரை கொடுத்தாலும் அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு திமுகவிற்கு எதிராகத்தான் ஓட்டுக்களை செலுத்துவார்கள் என்ற தகவலும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு குடும்பத்தில் இருந்து இரண்டு ஓட்டுக்கள் நிச்சயம் திமுகவிற்கு எதிராக விழும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் விஜய் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்பார். அந்த நாளில் எதிர்க்கட்சி தலைவராக கூட ஸ்டாலின் அவர்கள் இடம்பெற மாட்டார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட ஒட்டுமொத்த அதிர்ச்சிக்குள்ளாகும். ஏனென்றால் கட்சி ஆரம்பித்த இரண்டே ஆண்டுகளில் முதல்வர் என்ற ஒரே ஒரு நபராக விஜய் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு தமிழகத்தில் வரலாற்றில் இடம் பிடிப்பார் என்பதில் துளி அளவு கூட மாற்று கருத்து கிடையாது. டாஸ்மாக்கை முழுவதுமாக தமிழகத்திலிருந்து அகற்றுவார். தமிழக இளைஞர்களது வாழ்வாதாரத்தை உயர்த்தும் விதமாக போதை மருந்துகள், புகையிலைகள் அனைத்தையும் தமிழகத்தில் தடை செய்வார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. சரி, முதல் கையெழுத்து என்னதாக முதல்வராக விஜய் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு போட வேண்டும் என்பதை மக்களாகிய உங்களது கருத்துக்களை கூறுங்கள். விஜய் அவர்கள் முதல்வராக பதவியேற்றால் அவரது முதல் கையெழுத்து எதுவாக போட வேண்டும் என்பதை மட்டும் கமெண்ட் வாயிலாக தெரிவித்தால் அது தலைமைக்கு பயனுள்ளதாக மாறும். ஏனென்றால் இதற்கு முன்னால் ஆட்சி அமைத்த திமுகவும் சரி அதிமுகவும் சரி தமிழகத்தில் டாஸ்மாக் வேண்டாம் என்று எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது கூறுவார்கள். அதுவே ஆளும் கட்சியாக வந்த பிறகு டாஸ்மாக்கை நடத்துவார்கள். குறிப்பாக அவர்களை உற்பத்தியும் செய்வார்கள். தற்பொழுது திமுகவும் அதிமுகவும் ஆட்சியை இழந்து தமிழகத்தில் தமிழக வெற்றிக் கழகம்.